முக்கிய செய்தி, டெல்லியில் நடைபெற்று வந்த NDA ஆலோசனை கூட்டமானது நிறைவு பெற்றுள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். டெல்லியில் நடைபெற்று வந்த தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆலோசனையானது தற்போது நிறைவு பெற்றுள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள கட்சித் தலைவர்கள் பங்கேற்ற ஆலோசனை கூட்டமானது தற்போது நிறைவு பெற்றுள்ளது. அமித்ஷா, ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோர் கூட்டம் முடிந்து பிரதமர் இல்லத்திலிருந்து வெளியே வந்துள்ளனர். தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆலோசனை கூட்டமானது சற்று முன்பு நிறைவு பெற்றுள்ளது. பங்கேற்ற முக்கிய தலைவர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோர் கூட்டம் நிறைவடைந்து பிரதமர் இல்லத்திலிருந்து வெளியே வர துவங்கியுள்ளனர். டெல்லியில் நடைபெற்று வந்த தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆலோசனை கூட்டமானது சற்று முன்பு நிறைவு பெற்றுள்ளது. 18வது மக்களவை அமைப்பதற்குறித்த ஆலோசனை நடத்துவதற்கான தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆலோசனை கூட்டமானது சற்று முன்பு நிறைவு பெற்றுள்ளது. டெல்லியில் நடைபெற்று வந்த NDA ஆலோசனை கூட்டம் சற்று முன்பு நிறைவு பெற்றுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக எமது சிறப்பு செய்தியாளர் வசந்தி இணைப்பில் உள்ளார். வசந்தி, வணக்கம். இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆலோசனை கூட்டம் சற்று முன்பு நிறைவு பெற்றுள்ளது. தற்போது அங்குள்ள கள நிலவரங்கள் என்ன, தகவல்களை பதிவு பண்ணுங்க.
Chandrababu Naidu இந்த கூட்டத்துல கலந்துருக்கார். அதே போல பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் உள்ளிட்ட பல தலைவர்கள் சற்று முன்பு உள்ளே சென்று ஆலோசனை மேற்கொண்டிருந்தாங்க. தற்போது கூட்டணியின் ஆலோசனை கூட்டம் முடிவடைந்து தலைவர்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வெளியே நம்மளால பார்க்க முடியும். ஒளிப்பதிவாளர் விக்னேஷ் காமிச்சிருக்காரு. இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி குறைந்தபட்ச அதாவது திட்டங்கள் இந்த மக்களவையானது தற்போது 18வது மக்களவையானது ஒரு நாடாளுமன்றத்தில் இருந்து பதவி ஏற்கக்கூடிய நிலையில தற்போது அதுக்கான குறைந்தபட்சம் எந்த மாதிரியான செயல் திட்டங்களை கொண்டு இந்த ஆட்சியை நடத்துவது அப்படின்ற ஒரு ஆலோசனையானது நடத்தப்படுகிறது. அது குறித்த முழு தகவல் நமக்கு பின்னாடி வரும். இந்த அடிப்படையில இதுல பங்கேற்றக்கூடிய தலைவர்கள் குறிப்பாக அவர்கள் பல்வேறு முக்கிய விஷயங்களை தங்களுடைய தரப்பாக முன்வைத்தார்கள். இந்த கூட்டத்துல பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் இப்போது வரைக்கும் கூட்டத்திலிருந்து வெளியே வந்த வாகனங்களை படி நம்ம பார்த்தோம்னா உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியே வந்திருக்கிறார். அதே போல பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், அதே போல தேசிய அதே போல பாத்தீங்கன்னா ஆந்திராவுடைய முன்னாள் முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய வாகனங்கள் வெளியே வந்து நம்ம பார்க்க முடியும். இன்னும் நிதிஷ்குமாரோடைய வாகனம் வெளியே வரல. இன்னும் சில தலைவர்கள் உள்ள இருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கூட்டத்தை தொடர்ந்து டீ பார்ட்டி ஏற்பட்டிருக்கலாம். ஸோ அதுல வந்து அவங்க கலந்து கொண்டு ஆலோசனை நடத்தலாம். இந்த கூட்டத்தின் முடிவு இன்னைக்கு, அதாவது இன்னைக்கு இரவுக்குள்ள குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை சந்தித்து ஆட்சி அமைக்க கோருவதற்கான திட்டங்களை வந்து இருப்பதாக நமக்கு 99% தகவல் நமக்கு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில இன்று இரவு ஒருவேளை திரௌபதி முர்முவிடம் சந்தித்து ஆட்சி கோரும் பட்சத்துல தலைவர்கள் அவர்களுடன் முக்கிய தலைவர்களும் உடன் சென்று ஆட்சி அமைப்பதற்கான உரிமை கோர இருக்கிறார்கள். எனவே இது பல்வேறு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களா பார்க்கும்போது ஏற்கனவே சொன்ன மாதிரி குறைந்தபட்ச செயல் திட்டங்களுடன் தற்போது ஆலோசனை கூட்டம் நிறைவடைந்திருக்கும். இதன் பிறகு என்னென்ன விஷயங்கள் முக்கியமான கோரிக்கைகளை தலைவர்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள், அதற்கு பாஜக தலைமை என்ன முடிவு செய்திருக்கிறது, அல்லது அவர்கள் இந்த கூட்டத்தின் முடிவை தொடர்ந்து தனியாக பாஜக தலைவர்கள் சேர்ந்து ஒன்னா கூட்டம் அமைக்க போறாங்களா அப்படின்ற பல்வேறு விஷயங்களை நம்மளும் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கோம். அந்த விஷயங்களுக்கு இன்னும் சில மணி நேரங்கள்ல என்ன தகவல்கள் அப்படின்னு நமக்கு கிடைப்பதும் இன்னும் பல்வேறு விஷயங்கள் நம்ம கூட இருக்கு. அது குறித்து நம்ம பார்க்கலாம். இன்னும் நம்ம பல்வேறு விஷயங்கள் இருக்கு. நம்ம குறிப்பா பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் இன்னும் இந்த பிரதமர் இல்லத்திலிருந்து வெளியாக இருக்கிறாரு. அதே போல இன்னும் பல்வேறு தலைவர்கள் வெளியாக இருக்கிறாங்க. அவங்களுடைய காட்சியும் நம்ம தினேஷ் வந்து ஒளிப்பதிவாளர் காமிச்சிட்டு இருக்காரு. இன்னும் சில மணி நேரத்துல இந்த கூட்டத்துல ஆலோசிக்கப்பட்ட விஷயங்கள் என்ன, அதே போல இன்னும் நமக்கு கிடைத்த தகவல் படி இரவு 7:20க்கு குடியரசுத் தலைவரை சந்திக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. அவருடன் உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார், நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, இன்று இரவு முக்கிய தலைவர்களும் திரௌபதி முர்மு சந்திக்க இருக்கிறார்கள் என்று. அந்த அடிப்படையில தலைவர்கள் அவர்களுடன் அதே போல பிரதமர் நரேந்திர மோடி ஆட்சி அமைப்பதற்கான ஒரு உரிமையை கோர இருக்கிறார். அந்த இதுல திரௌபதி முர்மு அந்த கோரிக்கையை ஏற்று அவருக்கு அழைப்பு விடுக்கப்படும். அந்த அடிப்படையில 18வது மக்களவை ஆனது அதற்கான உரிமை கோரும் பட்சத்துல அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்படும். அதன் பிறகு யார் ஆட்சி, அதாவது எந்த நேரத்துல பிரதமர் நரேந்திர மோடி ஏற்கனவே சொல்லியிருந்தபடி பிரதமர் நரேந்திர மோடி 8ஆம் தேதி பதவி ஏற்பார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில ஆட்சி அமைக்க உரிமை கோரும் கடிதத்தை கொடுத்து திரௌபதி முர்மு என்ன பேச இருக்கிறார் அப்படின்ற பல்வேறு விஷயங்கள் இருக்கு. இப்ப நம்முடன் இப்போ விவாத ஆசிரியர் தியாகசுமர் இருக்கார், அவரோட பேசலாம். நீங்க இப்ப கூட்டம் முடிந்திருக்கு, நம்ம கூட்டத்துக்கு முடிவுல வந்து நம்ம நிறைய விஷயங்களை பத்தி டிஸ்கஸ் பண்ணோம். இப்ப கூட்டம் முடிந்திருக்கிறது, இதுல என்ன மாதிரியான விஷயங்களை பேசியிருப்பாங்க அப்படின்னு ஒரு யூகிக்க முடியும்.
கூட்டத்தில் என்ன விஷயங்கள் பேசிட்டாங்க அப்படின்னு பார்ப்பதற்கு முன்பு இன்று இரவு 7:20 மணிக்கு குடியரசுத் தலைவரை பிரதமர் நரேந்திர மோடி, அமைச்சர் உள்துறை அமைச்சர் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், தெலுங்கு தேசம் கட்சி தலைவர் சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமார், சிராக் பாஸ்வான் உள்ளிட்ட தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்கள் சந்திக்க இருக்கிறாங்க அப்படின்னு உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் வந்திருக்கு. நம்ம பார்த்துட்டோம்னா வந்து கூட்டம் முடிந்து அனைவரும் வெளியேறாங்க. இப்ப அடுத்த சிறிய கட்சி ஒவ்வொரு எம்பி கட்சிகளோட போயிட்டு இருக்காங்க. இது வந்து ராகேஷ் பார்ட்டியுடைய அந்த எம்பி தான் போறாரு. இப்படி எல்லாருமே கூட்டத்தோட்டு போறாங்க. நிதிஷ்குமார் உள்ளதான் இருக்காரு. இப்ப நம்ம கிடைச்சிருக்க தகவல் நம்ம ஏற்கனவே பேசின விஷயங்கள் தான் இங்க இன்னைக்கு ரிவீல் ஆயிடுச்சு. கேபினெட் பர்ஸ் எல்லாத்தையும் கன்ஃபார்ம் மட்டும் பண்ணிட்டு என்னென்ன பர்ஸ் என்ன மினிஸ்ட்ரி அப்படிங்கிறத பற்றி பேசாமல் குறைந்தபட்ச பொது செயல் திட்டம் ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் அரைஸ் பண்ணணும், இஷ்யூ பேஸ்டா அதை அணுகணும் தான் இப்ப இந்த கூட்டத்தில் பேசுறதாக நமக்கு இப்ப முதல்கட்ட தகவல் வந்திருக்குது. அந்த அடிப்படையில் நாங்கள் ஆதரவு அளிக்கிறோம். ஏன்னா ஏற்கனவே வந்து சந்திரபாபு நாயுடு ஓப்பனாக டிக்ளேர் பண்ணிட்டாரு, நிதிஷும் வந்து மறைமுகமா டிக்ளேர் பண்ணிட்டாரு. அந்த அடிப்படையில் ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங்ல முதல் கட்டமா ஆட்சி அமைக்க உரிமை கோரிடுவோம், மற்ற விஷயங்கள் அதற்கு பேசிக்கலாம்னு முடிவெடுத்ததுனால தான் சரியாக பாத்தீங்கன்னா 4:35க்கு தொடங்கிய கூட்டம் 5:30க்கு சரியா ஒரு மணி நேரத்துக்கு 55 நிமிடங்கள் முடிந்து எல்லாரும் வெளியேறிட்டாங்க. இப்ப அவரவர்கள் இடங்களுக்கு போறாங்க. அங்கிருந்து நேரடியாக குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு வருவார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பிரதமர் நரேந்திர மோடி இந்த வழியாக தான் போகணும். பிரதமர் நரேந்திர மோடி வெளியே சொல்கிறோம். அதனால பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி மூன்றாம் முறை ஆட்சி அமைப்பது உறுதியாக இருக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடி ஆட்சி உரிமை கோரப்போகிறார் அப்படிங்கிறது பிரதமர் இல்ல வாசலுக்கு வந்த செவன் விஷயங்கள் உறுதிப்படுத்துகிறோம்.
இப்போ இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆட்சி அமைக்கிறதுக்கு முன்னாடி சில அஜெண்டாஸ ஒரு டிமாண்டை வச்சாதான் அதன் பிறகு ஆட்சி அந்த அதிகாரத்துல பங்கேற்க முடியும். அப்போ இப்ப ஏற்கனவே இப்ப ஆந்திராவுடைய முன்னாள் முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு போன வாகனத்தை பார்த்தோம், பல முக்கிய அமைச்சர்கள் வெளியேறிட்டாங்க. நிதிஷ்குமாரோட வாகனம் மட்டும் கடைசியா வந்திருக்கு. மேபி அவர் இந்த கூட்டத்தை தனக்கான ஒரு டிமாண்டை உறுதிப்பட ஏதாவது பிரதமரிடம் தெரிவிச்சிருப்பாரு நீங்க நம்புறீங்களா?
சார், நிதிஷ்குமார் வந்து ஸ்ட்ராங் டிமாண்ட் வைக்கக்கூடிய லீடர் தான். அது எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அந்த காலையில தான் நம்ம பேசியிருக்கோம். சந்திரபாபு நாயுடு வந்து ஒரு டிரான்ஸ்பரண்ட் பொலிட்டீஷியன், நேரடியாக அதை சொல்லக்கூடியவர். நிறைய அதாவது என்ன சொல்லப்போனா ஒரு மாடர்ன் பொலிட்டீஷியன், ட்ரெடிஷ்னல் வேல்யூஸோட இருக்கிற ஒரு மாடர்ன் பொலிட்டீஷியன். பட் நிதிஷ்குமார் அப்படி கிடையாது. அவங்க 70s politician. எதையுமே ஸ்ட்ராட்டஜிக்கலா மூவ் பண்ணணும், மீடியா நோக்கி தகவல்களை சொல்றது மற்ற விஷயங்கள் அவ்வளவு எளிதாக அவங்க வர மாட்டாங்க. அந்த அடிப்படையில் தான் அடைய வேண்டியது. நிதிஷ்குமார் இன்னும் சற்று நேரத்துல புறப்படுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா நிதிஷ்குமார் இன்று இரவே பாட்னா திரும்புறாரு அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு. என்ன அதை நம்மளால உறுதிப்படுத்த முடியல. ஆனா இன்று இரவே பாட்னா திரும்ப போறாரு. நாளைக்கு தினம் பீகார்ல வேற சில முக்கிய அலுவல்கள் அவர் இருக்கு, அது எதுவுமே கேன்சல் ஆகல சொல்லி இப்ப இங்க பீகார் மீடியா நம்ம பேசணும், அவங்க தகவல்கள் சொன்னாங்க. அதனால இன்று இரவுக்குள்ள முடிச்சுட்டு பாட்னா திரும்புறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சந்திரபாபு நாயுடுவும் இன்று இரவே போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. நாளை காலை சொல்லப்படுகிறது. இந்த இரவு அவங்க சந்திக்கிறாங்கன்றது இப்போதைக்கு நம்ம உறுதியான தகவலா இருக்கு.
ஓகே, ஸோ இப்போ அபிஷியலா நமக்கு இன்னும் தகவல்கள் நமக்கு வெளியே வரல. இருப்பினும் நம்ம குறைந்தபட்ச ஒரு செயல் திட்டத்தின் மூலமா இந்த கூட்டமானது நிறைவடைந்திருக்கு அப்படின்ற ஒரு டேக்லைன் தான் கீழே இருக்கும். இன்னும் பல்வேறு விஷயங்கள் நம்ம காத்திருக்கோம். குறிப்பாக இன்று 7:20க்கு குடியரசுத் தலைவரிடம் நேரம் கேட்கப்பட்டிருக்கு. அப்போது பிரதமர் நரேந்திர மோடியும் அவருடன் உள்துறை அமைச்சர் அமித்ஷா, அதே போல சந்திரபாபு நாயுடு, பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் உள்ளிட்ட முக்கியமான தலைவர்களும் டைம் கேட்டு அதனுடன் செல்ல இருக்கிறார்கள். இந்த இடைப்பட்ட காலத்துல, அதாவது 6 மணிக்கு இந்திய கூட்டணியுடைய கூட்டம் நடைபெறுகிறது. அவர்களும் ஒரு இடத்துல ஆலோசனை செய்வதற்கான விஷயம் இருக்கு. எனவே ஒரு சைடு வந்து என்டிஏ கூட்டணியோட கூட்டம் முடிஞ்சு அவங்க ஒரு சைடு ரெடியா தங்களுடைய ஆட்சியை கோருவதற்கான ஒரு மனநிலையோட அணுகுறாங்க, குடியரசுத் தலைவருக்கு டைம் கேட்டாங்க. இன்னும் விஷயம் 6 மணிக்கு இன்னும் சட்ட நேரத்துல இந்தியாவோட கூட்டணியோட தலைவர்கள் வந்திருக்காங்க, டெல்லியில இருக்காங்க. முதலமைச்சர், தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் கூட இங்க தலைவர்கள், இந்திய கூட்டணியோட தலைவர்கள் இருக்காங்க. இல்ல அவர்களோட கூட்டத்துல அவங்க என்ன மாதிரியான அடுத்த கட்ட நகர்வுகள் வைக்க இருக்கிறார்கள், அவர்களோட ஆலோசனை வியூகம் என்ன அப்படின்றது பல்வேறு செய்திகளுக்கும் நாம் காத்திருப்போம். அடுத்தடுத்த செய்திகளாக அதையும் நாம் பார்க்கலாம்.
தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆலோசனை கூட்டமானது சற்று முன்பு நிறைவு பெற்ற நிலையில் டெல்லியிலிருந்து கள நிலவரங்களை குறித்த தகவல்களை நேரடியாக வழங்கியதற்கு எமது நிர்வாக ஆசிரியர் தியாகச்செம்மலுக்கும் சிறப்பு செய்தியாளர் வசந்திக்கும் நன்றி. தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆலோசனை கூட்டமானது சற்று முன்பு நிறைவு பெற்றுள்ளது. இன்று இரவு 7:20 குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவர்கள் சந்திக்க உள்ளனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். பாஜக தலைமையில் ஆட்சி அமைக்க நிதிஷ்குமார் மற்றும் சந்திரபாபு நாயுடு ஆதரவு கடிதம் அளித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. 17வது மக்களவையை கலைக்க குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஒப்புதல் வழங்கியுள்ளார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். 17வது மக்களவையை கலைக்க குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஒப்புதல் அளித்துள்ளார்.
இன்று இரவு 7:20 குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவர்கள் சந்திக்க உள்ளனர். பாஜக தலைமையில் ஆட்சி அமைக்க நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு ஆதரவு கடிதங்கள் அளித்துள்ளனர். பாஜக தலைமையில் ஆட்சி அமைக்க பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் மற்றும் தெலுங்கு தேசம் கட்சி தலைவர் சந்திரபாபு நாயுடு தங்களுடைய ஆதரவு கடிதத்தை அளித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. 17வது மக்களவையை கலைக்க குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஒப்புதல் வழங்கியுள்ளார். இன்று இரவு 7:20 மணிக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவர்கள் நேரில் சந்திக்க உள்ளனர்.